வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜனவரி 12, 2025, இன்று ஞாயிறு. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. கப்பலின் மாலுமிகளுக்கு திசையை காட்ட உதவுகிறது டேஸ் விளக்கம். கலங்கரை விளக்கம். லைட் ஹவுஸ் பா, கலங்கரைன்னு போட்டுடுறேன். கலங்கரை விளக்கம். 3 மேலிருந்து கீழ் பார்த்துடலாம். கேல ஆரம்பிக்குது, சின்ன வார்த்தையாக இருக்குது. டேஸ் வாங்கி கழித்தல் என்பது பள்ளியிலேயே அறிமுகமாகி விடுகிறது. அதான் சொல்லுவாங்களே, கடன் வாங்குறத வந்து ஸ்கூல்லேயே சொல்லித் தராங்கப்பா அப்படின்ட்டு. கடன் வாங்கி கழித்தல். சரி, 2 மேலிருந்து கீழ் லேல ஆரம்பிக்குது. இலங்கை அந்த காலத்தில் இப்படியும் குறிப்பிடப்பட்டது. இலங்கைக்கு நிறைய பேர்கள் இருக்கின்றன. சிங்கள தேசம், ஸ்ரீலங்கா, இலங்கைபுரி. கம்பன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கம்பர் வந்து கம்பராமாயணத்தில் இலங்காபுரி அப்படின்னு தான் வந்து குறிப்பிடுவார். இங்கே லேல ஆரம்பிக்குது. என்ன சொல்ல வராங்க? லங்கநாடா, லங்க தேசம். இதுங்க என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்துடலாம். 7 இடமிருந்து வலம் எண்ணில் முடியுது. டேஸ் அரண்மனையில் சிறைப்பட்டிருந்த போதுதான் கஸ்தூர்பா காந்தி உயிர் நீத்தார். சரி, கஸ்தூர்பா காந்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். மகாத்மா காந்தி அவர்களின் துணைவியார். அவங்க பார்த்திங்கன்னா நம்மெல்லாம் மகாத்மாவை பற்றி நிறைய பேசுகிறோம். அவர்கள் கூடவே கடைசி வரைக்கும் இருந்து அவர்களுடைய சுதந்திர போராட்டத்தில் இவங்களும் நிறைய முறை ஈடுபட்டிருக்கிறாங்க. தென்னாப்பிரிக்காவில் சிறையில் இருந்திருக்கிறாங்க. போராட்டத்தில் போயிட்டு இந்தியர்களுக்கு எதிரான அடக்குமுறையை எதிர்த்து போராட்டம் புரிந்து இவர்களும் சிறையில் இருந்திருக்கிறாங்க. மகாத்மா காந்திஜி அவர்கள் கூட வந்து சபர்மதி ஆசிரமத்தில் இருந்து அவங்க போராட்டத்தில் எல்லாத்துலேயும் கலந்துருக்கிறாங்க. ஆனால் இவங்களை பற்றி யாருமே அதிகமாக பேசுகிறப்ப இவங்களை பற்றி அதிகமாக அவங்க கட்சியில் வந்து எந்த விதமான பதவியிலையும் இவங்க இருந்ததில்லை பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த நெப்போட்டிசம்லாம் கிடையாது காந்திஜிக்கு வந்து. அவங்க சொந்த மனைவியாகவே இருந்தாலும் வந்து எந்த பதவியும் இருக்கக்கூடாது அப்படின்ட்டார் கட்சியில். ஸோ பதவியிலே இல்லாமல் நான் சுதந்திர போராட்டத்தில் எல்லாத்துலேயும் கலந்துருக்காங்க. கடைசியாக வந்து வெள்ளையனை வெளியேறு போராட்டத்தில் வந்து கலந்துட்டு இருக்கும்போது வந்து இவங்களை கைது பண்ணி ஆகா கான் அரண்மனையில் வந்து வச்சுருந்தாங்க கைது பண்ணவங்களெல்லாம். இது பூனேயில் இருக்குது ஆகா கான் அரண்மனை. இங்கே இருக்கும்போது வந்து அவங்களுக்கு ஏற்கனவே வந்து இந்த நுரையீரல் பிரச்சனை உண்டு. சிறு வயதிலிருந்து மூச்சு குழாய் பிரச்சனை இருக்குது, மூச்சு திணறும் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. அது வந்து ரொம்ப அதிகமாகி அங்கேயே வந்து இறந்துட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு முதலமைச்சர் அவர் சிறைப்படும் போது சிறையில் ஒரு ஊழல் வழக்கில் சிறையில் பிடிச்சி போட்டாங்க. உடனே அவங்க மனைவியை வந்து முதலமைச்சர் ஆகிட்டார். அதுதான் ஞாபகத்துக்கு வருது, இந்தியா இப்படி இருந்த இந்தியா எப்படி ஆயிருக்குது அப்படின்ட்டு. சரி, லகான் இருக்குது. 2 மேலிருந்து கீழ். இலங்கை அந்த காலத்தில் இப்படியும் குறிப்பிடப்பட்டது. இலங்கை லகான் இருக்குது.
இதையும் பார்த்துடலாமா? 10 இடமிருந்து வலம். சமையலறையில் காய்கறிகளை நறுக்க பயன்படுவது கத்தியை வச்சு வெட்டுவாங்க. இவ்வளோ பெருசாக கொடுத்துருக்குறாங்க, பெரிய வார்த்தை. அருவாள் மனையா? அறிவாயில் மனை. இது வாவான்னு மட்டும் பார்த்துறேன். 11 மேலிருந்து கீழ். கற்றதனால் ஆய பயனென்கோள் டேஸ் நற்றார் தொழார் எனின். நம்ம திருக்குறள் பாது. கற்றதனால் ஆய பயனென்கோள் வாளறிவன் நற்றார் தொழார் எனின். வாளறிவன் போட்டுடலாம். வாளறிவன் என்ன பொருள்னா வந்து படித்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறார். படித்து என்னப்பா பயன்? இறைவனை உணர்ந்து அவரை தொழாதவர் வந்து படிச்சிருந்தால் மட்டும் என்ன பயன், இறைவனை தொழாதவர் அப்படின்னு சொல்கிறார். ஸோ படித்தா மட்டும் போதாதுப்பா, இறைவனை உணர வேண்டும், அவரை தொழ வேண்டும் அப்படிங்கிறது தான் இதன் பொருள். அப்போ அந்த காலத்திலேயே வந்து நிறைய நாத்திகர்கள் இருந்திருக்காங்க போலப்பா. எதுக்கு சொல்லணும், சாமியை கும்பிடாமல் இருக்கிறதுனால படித்து மட்டும் என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்குறாருன்னு என்ன அர்த்தம்? நாத்திகர்கள் அந்த காலத்திலே இருந்திருக்கிறாங்க. இப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேர் சாமி கும்பிட மாட்டேன்னு. சரி, வாளறிவன் போட்டுடலாம். இதை பார்த்துடலாம். 10 இடமிருந்து வளமும் பார்த்துடலாம். சமையலறையில் காய்கறிகளை நறுக்க பயன்படுவது வா வருது. அறிவாள் மனை தான். அறிவாள் மனை அப்படின்னா சரி, லகாரின்னு வருது. அந்த லகாரி என்னென்னா வந்து இலங்கை அந்த காலத்தில் இப்படியும் குறிப்பிடப்பட்டது. லங்காபுரி போட்டுடலாமா? லங்காபுரி இலங்கையின் பழைய பெயர் லங்காபுரி. இலங்கைபுரின்னு வர கம்பர் அதை லங்காபுரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 9 மேலிருந்து கீழ் மேலே முடியுது. வாழ் நட்சத்திரம் டேஸ் கேது என்றும் குறிப்பிடப்பட்டது. தூமகேது. தூமகேது தான் வாழ் நட்சத்திரத்துக்கு இன்னொரு பெயர். தூமகேதுனா வாழ் நட்சத்திரம் பழைய காலத்தில். 9 இடமிருந்து வலம் தூண் இருக்குது. சுத்தமான, சுத்தமான வந்து தூய யனைன்னு இருக்குது. அது என்ன எனைன்னு பார்க்கலாம். 6 மேலிருந்து கீழ். சிம்மாசனங்கள், சிம்மாசனங்கள் யனை, அரியணை, அரியணைகள், அரியணைகள், சிம்மாசனங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பன்மை. இப்போ நம்மளும் கல்னு கொடுத்துடலாம், அரியணைகள். 6 இடமிருந்து வலம் ஆல ஆரம்பிக்குது. கூப்பிடு, கூப்பிடுனா அழை. 4 மேலிருந்து கீழ் அழையில முடியுது. தவறு, தவறு வந்து பிழை. இங்கே பீல ஆரம்பிக்குது. 4 சேருவது எதிர்ச்சொல், சேருவது பிரிவது. 5 மேலிருந்து கீழ் தூள ஆரம்பிக்குது. இவனை கண்டால் தூர விலகு என்கிறது பழமொழி. துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னுவாங்க. துஷ்ட ஜென்மங்கள் என்னை கண்டால் தூர விலகு.
துஷ்டன் தான் அது. துஷ்டனை கண்டால் தூர விலகு. இப்படி கம்மியாக கொடுத்துருக்காங்க எழுதுன்னு தோணுது எனக்கு. இவனை கண்டால் தூர விலகு துஷ்டன் அப்படின்னு போட்டுறான். சரி, அப்படியே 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 இங்கே வந்துடலாமா? 13 இடமிருந்து வலம் ரீல முடியுது. தகவல்களை டேஸ் அணைத்து கொடுத்தான் அவன். என்ன அணைச்சு கொடுத்தாராம்ப்பா? ரீன்னு இருக்கு, ரிணைத்து கொடுத்தான். தகவல்களை ரிணைத்து ஒன்றிணைத்து கொடுத்தானா? ஒன்றிணைத்து கொடுத்தான் வரும். ஒன்றிணைத்து கொடுத்தான். 13 மேலிருந்து கீழே ஓல ஆரம்பிக்குது. நவராத்திரி, நவரத்தினங்கள் போன்ற சொற்களில் நவ என்பதன் பொருள். நவ என்றால் 9. பன்னு இருக்குதுப்பா. என்ன பன் அப்படின்னு பார்க்கலாம். 17 சத்தியமூர்த்தி டேஸ் என்ற கட்டடத்தில் காங்கிரஸ் கட்சியின் தமிழக தலைமையகம் உள்ளது. இது வந்து சத்தியமூர்த்தி பவன், இது எல்லாருக்குமே தெரியும். 12 இடமிருந்து வலம் கேல ஆரம்பிக்குது. ஃப்ரூட் ஜூஸ் தமிழில் இப்படியும் சொல்லலாம், பழச்சாறு. இதை கேல ஆரம்பிக்குது. அப்போ கனிச்சாறுன்னு சொல்லிடலாம். கனிச்சாறு. இச்சு இருக்குது. 8 மேலிருந்து கீழ். டேஸ் என்பது மேற்கொண்டு கடக்க இயலாத பாதையை குறிக்கும். இதுக்கு மேலே போக முடியாதாம்ப்பா, ரோட் க்ளோஸ்டு. என்ன சொல்லலாம்? இச்சு இருக்குது. என்ன இச் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் 15 பார்த்துட்டு வந்துடலாம். நம் நாடு, நம் நாடு பாரதம் போடலாம், இந்தியா போடலாம். முதல் எழுத்து என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். 15 மேலிருந்து கீழ். தொன்மையான டேஸ் மத கோயில்களுக்குள் பிற மதத்தினருக்கு அனுமதி இல்லை. தொன்மையான இது இந்து மத கோயில்களில் அது உண்டு. இந்தியா வரதாக இருந்தால் இந்து போடலாம். எழுதி வச்சுருப்பாங்க ரொம்ப பழைய கோயில்களில். சரி, ஈன்னு இருக்குது. 15 நம் நாடு இந்தியா. அப்போ வந்து இச்சு இந்து இருக்குது. இச்சு இந்து இக்கு இப்பு இம்மு எல்லாம் வருதான்னு பார்த்துடலாம். இளவரசன் சித்தார்த்தன் இதை பார்த்துடலாம். 18 இளவரசன் சித்தார்த்தன் உலக வாழ்வை டேஸ் கௌதம புத்தரானார். உலக வாழ்வை ஏதோ பண்ணிட்டு கௌதம புத்தரானார். அப்பா இந்து இருக்குது. துறந்து போட்டுடலாமா? துறந்து கௌதம புத்தரானார். 14ஐயும் பார்த்துடலாம். கரெக்டான ஔவையார் எழுதிய ஒரு நீதி நூல் தூ இருக்குது. ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை. இது வந்து மூதுரை. 19 இடமிருந்து வலம் பாதி பாதி வந்து அரை அரை. ஔவையார் எழுதியது மூதுரை. ஔவையார் அப்படின்னு பார்த்த உடனே ஒரு பாட்டு ஞாபகம் வருதே. இது வந்து புதுசாக வந்த படம், மெய்யழகன் படத்தில் வர பாட்டு. யாரோ இவன் யாரோ சொந்தம் யார்தான் இவனோ, எதிர்பாராமலே ஈனும் தாயின் அப்படின்னு வரும். கொஞ்சம் அப்படியே பொறுமையாக கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அந்த பாட்டு. ஸோ மோகனா மேடம் வந்து இன்றைக்கி மகிழ்ச்சி ஹாப்பின்னு நினைக்கிறேன். அவங்க தான் பாட சொல்லி கேட்டிருந்தாங்க. நன்றி மேடம். சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? 8 மேலிருந்து கீழ் இச்சி இந்து இத்து சி இச்சி இந்து தூண் இருக்குது. இது என்னென்னு பார்க்கலாம். 8 டேஸ் என்பது மேற்கொண்டு கடக்க இயலாத பாதையை குறிக்கும். இதுக்கு மேலே போக முடியாதாம்ப்பா. இந்துன்னு வந்துடுச்சு. போக முடியாதது வந்து சந்துன்னு போட்டுடலாமா? அது இந்துன்னா சந்து, இச்சந்து, என்ன சந்துக்குள்ளே போக முடியாதாம். இதன் மேல் மேற்கொண்டு கடக்க இயலாத பாதை முட்டுச்சந்து, முட்டுச்சந்துக்குள்ளே போக முடியாதுப்பா, அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. சரி, அப்படியே இங்கே போயிடலாம். 16 மேலிருந்து கீழ் யாழ் ஆரம்பிக்குது. பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் தலைவராக விளங்கினார் டேஸ் அராஃபத், யாசர் அராஃபத். 20 இடமிருந்து வலம் இருள முடியுது. ஔவையார் இறுதியில் கேள்விச்சொல். ஔவையார் இறுதியில் கேள்விச்சொல் யார் தான்? அவ்வளோதான், எல்லா கடங்களையும் நிரப்பியாச்சு. இங்கே துஷ்டன் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு 3 எழுத்துல வேறு வார்த்தை தெரிஞ்சாலும் அப்படியே கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. 5 மேலிருந்து கீழ் இவனை கண்டால் தூர விலகு என்கிறது பழமொழி. துஷ்டனை கண்டால் தூர விலகு அப்படிங்கிறது பழமொழி. வேறு ஏதாவது 3 எழுத்துல ஒரு வார்த்தை போட முடிஞ்சாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.